வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம Huimin Medical Equipment Private Limited company பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனி பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. சில அப்டேட்லாம் வந்திருக்கு, கவனிச்சுக்கோங்க. போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், நிறைய பேர் கவனிக்க மாட்டீங்க. இந்த வீடியோவில் கவனிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இதாங்க நம்ம சார்ட்டும் க்ரியேட் பண்ணி போட்டோம். நம்ம டவுன்லைனுக்குலாம் இந்த சார்ட் க்ரியேட் பண்ணி போட்டோம், பார்த்துக்கோங்க. நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஃப்ரீ பிளான் இப்போ இல்லை, ஓகேவா? ஃப்ரீ பிளான் எடுத்துட்டாங்க. இதில் வந்து ஜாயின் பண்ண உடனே ஒன் டே தான் 200 ரூவா கொடுப்பாங்க. இதில் லெவல் இன்கம் கிடச்சிட்டு இருந்தது. ஸோ இதை மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க சில பேர். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான் எடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணால் 700 ரூவா, 1600 ரூவா, 5000 ரூபா பிளானில் தான், 3 பிளான் தான் இருக்குது, ஓகேங்களா? இதெல்லாம் ஜாயின் பண்ண முடியும். ஸோ 700 ரூவா பேக்கேஜ் மினிமம் போட்டுவாங்க. 1 இயர் வேலிடிட்டி, எல்லா பிளானுமே 1 இயர் வேலிடிட்டி. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு கஸ்டமர் கேரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்கள் நேமு என்ன மாநிலம் சொல்லி நீங்கள் டைப் பண்ணி போட்டு இது பண்ணாவே, அந்த டேஷ்போர்ட்லாம் எடுத்து அனுப்புனாவே அவங்க வந்து உங்களுக்கு குரூப் லிங்க்லாம் அனுப்புவாங்க. ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜாயினிங் போனஸாக 200 ருபீஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து ஃப்ரீயாகவே நிறைய பேர் ஜாயின் பண்ணி விட்டுறாங்க. நிறைய பேர் அந்த அமௌண்ட் கட்டினா தான் விட்ரா எடுக்க முடியுது. இது எல்லாமே நான் ஆரம்பத்துலேயே சொல்லியிருப்பேன், எந்த அமௌண்ட் கட்டாமல் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி லெவல் இன்கம் கிடைக்குன்னு சொல்லி நிறைய பேர் வந்து பண்ணிட்டு போயிட்டாங்க. அது வந்து கம்பெனிக்கு இழப்பு ஏற்படுத்தும். அதனால் வந்து அதை எடுத்துட்டாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை இதில் சொல்லிக்கிறேன். அந்த அப்டேட் வந்து பண்ணிட்டாங்க. இப்போ 700 ரூபா பிளானில் வந்தீங்கன்னா தான் 200 ருபீஸ் போனஸ் இன்கமாக கிடைக்கும். அதை வந்து நீங்கள் உடனடியாக விட்ராவும் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, 20% விட்ரா பண்ணால் 20% வந்து பிடிப்பாங்க, அவ்வளோதான். ஸோ மினிமம் விட்ரா 125 வந்தால் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் 200 ரூவா ஜாயினிங் போனஸே கொடுப்பாங்க. நீங்கள் இந்த பிளான் ஆக்டிவேட் பண்ணிட்டு நீங்கள் அந்த ஜாயினிங் போனஸ்லாம் கேட்டு வாங்கிட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம், சரிங்களா? 120 ருபீஸ், அந்த 200 ருபீஸும் விட்ரா பண்ணீங்க அப்படின்னா 20% பிடிச்சது போக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு 48 ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து வந்துடும், சரிங்களா? அதே மாதிரி வெள்ளிக்கிழமை விட்ரா பண்ணக்கூடிய மணி வந்து செவ்வாய்க்கிழமை வரும். சனி ஞாயிறு இதில் லீவு. டாஸ்க்லாம் வரும், ஓகேங்களா? இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் டாஸ்க்லாம் வந்து டெய்லி பார்த்துக்கலாம். விட்ரால் பண்ணுறது தான் வந்து சனி ஞாயிறு லீவ் விட்டுருக்காங்க, சரிங்களா? அது வந்து லீவ் நாள் கணக்கு, அதை பார்த்துக்கோங்க. ஸோ விட்ரால் பண்ணால் 48 மணி நேரம் வெயிட் பண்ணணும். 48 மணி நேரத்தில் அமௌண்ட் வந்து வந்துட்டுருக்கு. அதே மாதிரி லெவல் இன்கம்லாம் பார்த்தீங்கன்னா 3 லெவல் இன்கம்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ 700 ரூபா பிளானில் உங்களுக்கு கிலோ நபர் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா 49 ரூபா ஒன் டைம் கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி லெவல் 2ல் ஒரு நம்பர் ஜாயின் பண்ணுறாங்கன்னா 35 ரூபா, லெவல் 3ல் 14 ரூபா. அதே மாதிரி ஒவ்வொரு பிளான்லையும் மக்கள் ஜாயின் பண்ணும்போது லெவல் 1ல் எவ்வளோ, லெவல் 2 எவ்வளோன்னு சொல்லி தெளிவாக நான் அமௌண்ட்டோட போட்டிருப்பேன், சரிங்களா? அதே மாதிரி அவங்க டெய்லி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அந்த டெய்லி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணும்போது நமக்கு ஒரு இன்கம் கிடைக்குது. அதாவது ஒன் டைம் ரெஃபரல் கமிஷனும் கிடைக்குது. அது போக டெய்லி டாஸ்க் பண்ணுவாங்க இல்லையா, டெய்லி டாஸ்க் பண்ணி அவங்க இன்கம், இந்த இன்கம்லாம் ஏர்ன் பண்ணுறாங்க. ஸோ டெய்லி வந்து ஒரு 16 ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து இது பண்ணுவாங்க. அதாவது 1.26 பைசா வந்து நமக்கு கிடைக்கும் அந்த மாதிரி, சரிங்களா? ஸோ இது வந்து 18 ரூபா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உள்ளுக்குள்ளே வந்து காட்டும், பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து எல்லாமே 60 ரூபா கிடைக்கும். 1600 ரூபா பிளான் வந்தீங்கன்னா 60 ரூபா கிடைக்கும், ஓகேவா? லெவல் இன்கம் எல்லாமே டீம் கொடுக்கக்கூடிய நம்பர் கிடைக்கும். ஸோ டீமே கொடுக்கலையா, ரெஃபர் பண்ண மாட்டினாலும் இன்கம் கிடைக்கும். இந்த இன்கம் மட்டும் நீங்கள் சம்பாதிப்பீங்க, சரிங்களா?
ஸோ ரெஃபரே பண்ண தேவையில்லை. ரெஃபர் பண்ணாதவங்க இந்த 3 இன்கம் மட்டும் நீங்கள் எந்தெந்த பிளானில் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த இன்கம் மட்டும் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஸோ ரெஃபர் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு அடிஷ்னலாக ஒன் டைம் ரெஃபர் கமிஷன் கிடைக்கும், டெய்லி லெவல் இன்கம் கிடைக்கும், ஓகேவா? டெய்லி ஒவ்வொரு நபர் இந்த இந்த லெவலில் வந்தாங்கன்னா அப்படின்னா டெய்லி கிடைச்சிட்டே இருக்கும். எல்லாமே 1 இயர் வரைக்கும் வேலிடிட்டி சொல்லியிருக்காங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வந்து விட்ராவல் டைமிங் பார்த்தீங்கன்னா இந்த இமேஜில் எல்லாம் போட்டிருப்பேன். திங்கள் முதல் வெள்ளி வரை இந்த நேரத்தில் விட்ராவல் செய்து கொள்ளலாம். ஸோ 2 PM to 6 PM, மத்தியானம் 2 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதில் 4 மணி, அதாவது 4 மணி நேரம் விட்ரா டைம் ஒதுக்கியிருக்காங்க. விட்ரா பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் இன்னும் இது வரைக்கும் பண்ணாமல் இருந்தீங்க, இந்த கம்பெனி ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியே வந்து விட்ரா தராங்க. விட்ரா பண்ணால் 48 ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகிடும், சரிங்களா? எல்லா பிளானுமே 1 இயர் வேலிடிட்டி இதில். ஸோ இது வந்து கொஞ்சம் வெளிநாட்டு கம்பெனிங்க, இது சொல்லிடுறேன். வெளிநாட்டு கம்பெனி நமக்கு வந்து ஆனால் ஜென்யூனாக இன்கம் தந்துட்டு இருக்காங்க. இது எத்தனை நாள் போகணும்னு நமக்கு தெரியாது. ஆனால் வந்து 3 மாதமாக ரன் ஆகிட்டு இருக்குது. நாமளும் ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம டேஷ்போர்ட்லாம் இப்போ பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதேமாதிரி இந்த கம்பெனியில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது 91 போட்டுக்கோங்க. லாகின் பண்ணும்போது 91 போட்டு உங்கள் மொபைல் நம்பர் போட்டு தான் லாகின் பண்ணணும். அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்களா, உங்கள் மொபைல் நம்பர் கேட்குதா, இங்கே பார்த்துக்கோங்க. இது வந்து நான் லாகின் பண்ணுறேன் இப்போது. இதுவும் அதே மாதிரி தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது உங்கள் மொபைல் நம்பர் கொடுக்கணும். ஸோ ஓகேவா, 91 இந்த மாதிரி, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து 91 போட்டு உங்கள் மொபைல் நம்பர் போடணும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போதும் சரி, லாகின் பண்ணும்போதும் சரி, அப்போ தான் லாகின் ஆகும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் ஈஸியாக பண்ணிடுறீங்க. இந்த முன்னாடி 91 போடுறத மறந்துடுறீங்க. சில பேர் ப்ளஸ் போட்டு போடுறீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறீங்க. வெறும் 91 மட்டும் போட்டு இந்த மாதிரி மொபைல் நம்பர் மட்டும் போட்டிங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிக்கும். அதே மாதிரி எல்லாமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லாகின் பண்ணும்போதும் 91 போட்டு மொபைல் நம்பர் போடுங்க, பாஸ்வேர்ட் போட்டுக்கோங்க. அதுக்கூட வெரிஃபிகேஷன் கோடு கேட்டிருப்பாங்க, ஓகே? இந்த கோடு வந்து நம்ம போடணும். ஸோ அந்த கோடும் பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ இந்த கோடு போட்டு நம்ம வந்து லாகின் கொடுக்கணும். ஸோ லாகின் கொடுத்தா லாகின் ஆகிடும், சரிங்களா? ஓகே, லாகின் ஆகிடுச்சு. இங்கே பார்த்துக்கோங்க, லாகின் ஆனால் இதுதான் ஹோம் பேஜ்னு சொல்லுவாங்க. ஹோமில் தான் இந்த இது வரும், ஓகேவா? ஸோ அடுத்து வந்து ப்ராடக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ப்ராடக்ட்டில் போனீங்க அது அப்படின்னா நீங்கள் இந்த 3 பிளான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த 3 பிளான் கொடுத்துருப்பாங்க. அது ஜஸ்ட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதை பை பண்ணிக்கணும். இப்போ பை நவுன்னு கேட்கும், பை now கொடுத்துக்கணும். ஸோ 18 ரூபா, அங்கே 700 பிளான்ல அங்கே 16 ரூபான்னு போட்டுறேன். இங்கே 18 ரூபா, ஓகேவா? 18 ரூபா போட்டிருக்கு. இந்த 2 ரூபா கம்மியாக போட்டேன், 18 ரூபா கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த பை now கொடுத்தாவே உங்களுக்கு இந்த மறுபடியும் இந்த ஆப்ஷன் வரும். பே கொடுத்துக்கோங்க. பே கொடுத்து ஸ்கேனர் வரும். அந்த ஸ்கேனருக்கு நீங்கள் மணி சென்ட் பண்ணிட்டு யூடிஆர் நம்பரை இங்கே கரெக்டாக போட்டுருங்க. கரெக்டாக போட்டு சப்மிட் கொடுத்துருங்க, சரிங்களா? ஜிபே, ஃபோன்பே எதில் இருந்து வேணால் நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம். யூடிஆர் நம்பர் மட்டும் போட்டுருங்க. யூடிஆர் நம்பர்னால் ஃபோன்பேலேருந்து பண்ணீங்கன்னா யூடிஆர் நம்பர், ஜிபேலேருந்து பண்ணீங்கன்னா யூபிஐ டிரான்சாக்ஷன் நம்பர், ஓகேவா? அந்த மாதிரி வந்து வரும். அந்த 12 நம்பர் கேட்டிருப்பாங்க, அதை போட்டுருங்க, சரியா? அப்போ சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஓகே ஆகிடும், ஓகேவா? பண்ணிவிட்டு சொல்லுங்கள், சரியா? நம்ம நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். எல்லாமே வந்து கான்டாக்ட் பண்ணினா எல்லாமே நான் தெளிவாக சொல்லிக் கொடுப்பேன். ஸோ இது பேமெண்ட் பண்ணிட்டாவே உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா பை ஆகிடும். ஸோ பை ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்து my product, இங்கே தான் டாஸ்க் வரும். ஸோ இங்கே பாருங்க, நான் வந்து பை பண்ண உடனே இங்கே பாருங்க டெய்லி 18 ரூபா. இங்கே ரிசீவ் பட்டன் இருக்கும், ரிசீவ் பட்டன் கிளிக் பண்ணிக்கணும், சரிங்களா? அதை வச்சு இதை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த இது டீம், அந்த டீமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன இன்கம் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருப்பாங்க. 3 லெவல் இன்கம் இருக்குது. அது போக சேலரி இன்கம் 15 பேர்த்து ரெஃபர் கொடுத்தா உங்களுக்கு டெய்லி அந்த வீக்லி ஆனால் மண்டே ஆனால் 200 ருபீஸ் சேலரி கிடைக்கும். ஸோ நான் வந்து 40 நம்பர் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 700 ரூபா சேலரி, வீக்லி சேலரி கிடைக்குது. மண்டே ஆனால் கிடைக்கும். அதை நான் எப்படி கிளைம் பண்ணுறேன்னு காட்டுறேன். ஓகே, அதுவும் இந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த 4 ஆப்ஷன் பார்த்தாச்சு. இந்த my option இதில் தான் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு. ஸோ புதுசாக உள்ளே வரக்கூடிய ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து இந்த டிக் மார்க் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோ, 5 ரூபா கிடைக்கும். டெய்லி ஜாயினிங் போனஸாக 5 ரூபா நமக்கு தருவாங்க. ஓகேவா? இதை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து வரும். சரிங்களா? இது வந்து இந்த ரெட் கலர் சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சேலரிக்கெலாம் எலிஜிபிள் ஆயிருந்தீங்கன்னா, அதாவது 40 பேர், நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் ரெஃபர் பண்ணேன், ஒரு 40 பேருக்கு மேலே கொடுத்துட்டேன். அதனால் எனக்கு 700 ரூபா சேலரி. ஸோ இந்த டிக் மார்க் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை நான் கிளிக் பண்ணுற பாருங்கள், மண்டே ஆனால் சேலரி வந்து நமக்கு கிரெடிட் ஆகும். ஸோ இங்கே வந்து இப்போ இந்த பேலன்ஸ் தான் இருக்குது பார்த்தீங்களா. நான் பேக் போயிட்டு வரேன் பாருங்கள், ஹோம் பேஜ் போயிட்டு மறுபடியும் வரேன். இங்கே பார்த்தீங்களா ஆட் ஆகிடுச்சு 700 ரூபா. 700 ரூபா எனக்கு எலிஜிபிள். 1651 ரூபா நான் இன்றைக்கி விட்ரா வந்து கொடுக்க போகிறேன் 2 மணிக்கு. சரிங்களா? கொடுத்தா 48 ஹவர்ஸ் நமக்கு வந்து கிரெடிட் ஆகிடும். ஓகே, இதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக சொல்லிட்டோம். எல்லா விஷயமும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கஸ்டமர் கேர் நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல. ஸோ ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் பேக்கேஜ்லாம் பை பண்ணிட்டு தான் நீங்கள் அங்கே போய் இது பண்ணணும். ஓகேவா? ஸோ இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்து இதை வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணணும். சரிங்களா? இதை வந்து இவங்களுக்கு கஸ்டமர் கேருக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும், பேக்கேஜ்லாம் பை பண்ணிவிட்டு. ஓகேங்களா? அப்போ தான் வந்து அவங்க குரூப் லிங்க்லாம் அனுப்புவாங்க, உங்களை ஜாயின் பண்ண விடுவாங்க. குரூப்பில் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய விஷயங்கள் குரூப்லேயும் அவங்களும் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. அவங்க குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க, நம்மளோட குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஜாயின் பண்ண நபர்கள்லாம் நமக்கு தெரியப்படுத்துங்க, அப்போ தான் நமக்கும் தெரியும். ஓகேவா? ஸோ தெரியப்படுத்தினா நான் குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுருவேன், எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். ஆனால் இதில் வரவங்க எல்லாமே 48 ஹவர்ஸ் வந்து வெயிட் பண்ணுவாங்க. சரிங்களா? விட்ரா கொடுத்தா 48 ஹவர்ஸ் ஆகும். விட்ரால் வந்து டெய்லி மத்தியானம் 2 மணி டு 6 மணிக்கு வந்து வரும், ஓப்பன் ஆகும். ஸோ விட்ரால் ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? சரிங்கப்பா, நான் கிளிக் பண்ணுறேன். விட்ரால் வந்து இப்போ கொடுத்தா இப்போ கிளிக் பண்ணால் எதுவுமே ஆகாது. ஓகேவா? இங்கே பாருங்க, வருதா? அந்த டைமிங்கில் தான் வரும். எல்லா விட்ரா வந்துச்சுங்க. ஃபுல்லாகவே வந்து நான் எத்தனை விட்ரா எடுத்துருக்கேன்னா இங்கே பாருங்க, எல்லாமே சக்ஸஸ். 1400, 5000, 6000, 800, 300, 500. ஸோ இந்த மாதிரி எல்லா விட்ராவும் சக்ஸஸ் ஆயிடுச்சு, எல்லாமே வந்துடுச்சு நமக்கு. ஓகேவா? ஸோ அதனால தான் இதை நான் மக்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். நல்லாவே கொடுத்துட்ருக்காங்க பேமெண்ட்டு. லோ பேக்கேஜ் போட்டு கூட வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஆனால் ஓன் ரிஸ்க் எடுத்து தான் வரணும், இல்லைன்னா வரக்கூடாது, அதுவும் சொல்லிடுறேன். சரிங்களா? ஏன்னா வந்து நம்ம வந்து தெளிவாக இன்கம் கொடுத்துட்ருக்காங்க சொல்லிகிட்டு இருக்கோம். இன்கம் தராமல் போனாலும் நீங்கள் எல்லாமே தயாராக உள்ள மக்கள் தான் ஆன்லைன் பிஸ்னஸ்க்கும் வரணும்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஓகே, பார்த்துக்கோங்க. இல்லைன்னா வராதிங்க, நம்ம மக்களை ஜாயின் பண்ணாதீங்க. நம்ம கைட், அதாவது எல்லாமே எந்த ஒரு அப்ளைனாக இருந்தாலும் சரி கைட் சரியாக பண்ணணும். அதான் நம்மளோட கடமைகள். நம்ம சரியாக கைட் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ இந்த கம்பெனி ஜாயின் பண்ணால் சரியாக கைட்னஸ் வந்து உங்களுக்கு கொடுப்போம். அதே மாதிரி இப்போ புதுசாக வரீங்க பார்த்தீங்களா, நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயிலாம் ஆட் பண்ணிக்கோங்க. சரியா? ஆட் பண்ணி தான் விட்ராவல்லாம் பண்ணணும். இதில் வந்து 3 ப்ராசஸ் பண்ணணும். அதாவது பேங்க் டீட்டெயில் தான் ஒன் டைம் தான் பண்ண போகிறீங்க. பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபண்ட் பாஸ்வேர்ட் செட் பண்ணணும். ஃபண்ட் பாஸ்வேர்டுன்றது ஏதாவது ஒரு 6 நம்பர்ஸை கொடுக்கணும், அவ்வளோதான். அதாவது உங்களுக்கு பிடிச்ச 6 நம்பர்ஸை கொடுத்துக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 சொல்லி கொடுக்கக்கூடாது. நீங்கள் எல்லாம் கலந்து கலந்து ஒரு ஏடிஎம் பாஸ்வேர்டெலாம் கொடுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துக்கணும். ஆனால் 6 நம்பர்ஸை கொடுக்கணும். ஓகே, அதெல்லாம் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் விட்ரா கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பண்ணணும், செட்டிங் ஆப்ஷனில் போகணும். உங்களோட ஐடி நம்பர் இருக்கும். ஓகேவா? செட்டிங் ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணுற பாருங்கள். ஸோ இந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்கும். இதுதான் ஐடி நம்பர், உங்களோட ஐடி நம்பர். ஓகேவா? இதை நோட் பண்ணிக்கணும். ஒரு நோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேக் வந்துடுங்க. இந்த ஆத்தென்டிகேஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுற பாருங்க. இதில் வந்து என்ன காட்டும் அப்படின்னா, புது நபர்களுக்கு உங்களுக்கு வந்து உங்கள் நேம் கொடுக்க சொல்லி கேட்டிருப்பாங்க, மேலாக ஃபீமேலான்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களோட அந்த ஐடி நம்பர் கேட்டிருப்பாங்க. போட்டுருங்க. போட்டு ஏதோ இமேஜை வந்து உங்கள் செல்ஃபி இமேஜோ இல்லை ஏதாவது ஒரு இமேஜை வந்து நீங்கள் இது பண்ணிவிட்டு கொடுத்துருங்க. ரிவ்யூ பெண்டிங் சொல்லி வரும். ஸோ ரிவ்யூ பெண்டிங் சொல்லி வந்ததுன்னா கம்பெனிக்காரங்க அங்கே சக்ஸஸ்ஃபுல்லி எனக்கு வருது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி அப்ரூவ் பண்ணாங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும், டிக் மார்க் வந்துடும். சரிங்களா? டிக் மார்க் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து விட்ரால் பண்ண முடியும். அதெல்லாம் இப்பயே பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ லாஸ்ட் மினிட்ல போய் பண்ணாமல் இப்பயே பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் போய் நீங்கள் விட்ரா ஆப்ஷனை கிளிக் பண்ணி விட்ரால் வந்து இந்த கிளிக் பண்ணி நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை போட்டு விட்ரா பண்ண முடியும். ஸோ 2 மணி, ஓகேவா, நம்ம இந்தியன் மணி பிரகாரம் 2 மணி டு 6 மணி வரைக்கும் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து வெளிநாட்டு கம்பெனி தான். ஆனால் வாட்ஸ்அப் நம்பர்லாம் வெளிநாட்டு கம்பெனி மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போது ஒரு டைம் அவங்களே கூட சொல்லியிருக்காங்க, இது வந்து 2 நாட்களுக்கும் இடைவெளிகள் அதிகமாக இருப்பதால் லேட் ஆகிறது அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தாங்க. விட்ரால் டைம் வந்து 48 ஹவர்ஸில் வந்து வந்துடும் சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, விருப்பப்படுறவங்க பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாமா? ஸோ நம்ம வந்து ஹோம் பேஜ் கிளிக் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே டீம்ஸில் வந்து நான் கொடுத்துக்கிறேன். ஸோ டீம்ஸில் லெவல் 1, அந்த லெவல் 1ல் 151 பேர் பக்கமாக ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய பேர் ஆக்டிவேஷன் பண்ணாமல் இருக்கேன், ஏன்னு தெரியல, எதுக்கு ஜாயின் பண்ணுறீங்கன்னு தெரியல. ஆக்டிவேஷன் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து நீங்கள் டெய்லி ஏர்ன் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ டெய்லி உங்களுக்கு 5 ரூபா வந்து டெய்லி செக்இன் போனஸாக கிடைக்குங்க. ஸோ டெய்லி வந்தோடனே my page வந்துட்டு இந்த டெய்லி செக்இன் பண்ணி 5 ரூபா கிடைக்கும் டெய்லி. ஓகேங்களா? அது போக நீங்கள் பேக்கேஜ் 700 ரூபா பேக்கேஜ் எடுத்திருந்தீங்க அப்படின்னா டெய்லி 18 ரூபா கிடைக்கும். ஆக மொத்தம் 23 ரூபா, 700 ரூபா போட்டாவே 23 ரூபா இந்த கம்பெனியில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி 1660 ரூபா போட்டிங்கன்னா 60 ரூபா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஸோ நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல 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 பிஸ்னஸ் கான்செப்ட் நம்ம சேனலை சொல்லிகிட்டே இருப்போம். நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம பிஸ்னஸ் கான்செப்ட்டில் ஜாயின் பண்ண மக்கள் எல்லாமே நம்ம நம்பர்ஸையும் சேவ் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் சேனலில், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் எல்லாம் நிறையா தகவல் சொல்லிட்டு இருப்போம், அதெல்லாம் கேளுங்க. ஓகேங்களா? ஓகேங்க, நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.